Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலிருந்து 1 கிலோமீட்டர் முன்னதாக உள்ள வீரமா காளியம்மன் ஆலயம். இந்த ஆடி மாதத்தில் நாம் அம்பாளை வழிபடுவது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சக்தியை வழிபட்டால் நமக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். நேற்று இந்த காளி அம்மாளுக்கு பாலாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றுள்ளது. இது ஆலயத்தினுடைய முன்பகுதி. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா அமாவாசை தோறும் மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்துகிறாங்க. அந்த யாக வேள்வி எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏவல், பில்லி, சூனியம், குழந்தை இல்லாமல் இருக்குது, திருமண தடை, கடுமையான வியாதிகள், காரியத்தில் வெற்றி கிடைக்காம போகிறது, இப்படிப்பட்ட சூழலுக்காக ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று காளிக்கு மிகப்பெரிய வேள்வி யாக ஹோமம் நடத்துகிறாங்க. வாருங்கள் ஆலயத்தின் உள்ளே. இது நேற்று அம்மா நல்லா எடுங்க. காளி அம்மா ஓம் சக்தி தாயே போற்றி. இந்த தாய் அம்பாள் நேற்றைக்கு வீதி உலா போயிட்டு வந்திருக்கிறாங்க. இது அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணிங்க. சக்தி தாய் அப்படியே வாருங்கள், எடுத்துட்டு வாங்க. இது யாகம் நடந்தது. இங்கே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் யாக வேள்வி வெகு சிறப்பாக நடக்கும். சக்தி காளி தேவியை நாம் வழிபாடு பண்ணுவது செவ்வாய்க்கிழமை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விசேஷம். காளியை நாம் காளி தேவியை ஏன் வழிபடணும் அப்படின்னா, நமக்கு ஏற்பட்ட கடுமையான நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள்லேருந்து நம்மளை ரிலீஃப் பண்ணி விடக்கூடியவங்க இந்த அம்மா தான். ஆக நம்ம காளி தேவியை வழிபாடு பண்ணணும். இப்போ முன்னாடி சூளம் வச்சுருக்கிறாங்க. நாம் கொண்டுட்டு வரக்கூடிய எலுமிச்சம்பழத்தை நம்ம அந்த சூளத்தில் குத்திடணும். இது வெகு சிறப்பு. அதுக்கு பிறகு பலிபீடம். எங்கள் அம்மா மூலஸ்தானத்தில் அம்மா இருக்காங்க, வீரமா காளியம்மன். முன்னாடி முழு முதற் கடவுளான விநாயகர் இருக்கிறாங்க. ஓம் பூர்புவ ஸ்வஹ சவிதுல் வரண்யம் பர்கோ தேவசிய தீமிகி யோ காளி யோக பிரஜோதயாத். அம்மா தாயே போற்றி, ஓம் சக்தி தாயே போற்றி. இங்கே விநாயகரும் சுப்பிரமணியரும் இடமும் வளமுமாக இருக்கிறாங்க. இந்த காளி தேவி இங்கே வணங்குவோருக்கு கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் கொடுத்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக இந்த புன்னைநல்லூர் இதில் தென் எப்படி சொல்கிறதுனா கிழக்கு புறமும் மேற்கு புறமும் புன்னைநல்லூர் அம்பாளும் இந்த தாய் சக்தி காளி தேவியும் அமர்ந்து மிகப்பெரிய ஒரு அருளை வழங்கி இந்த ஊரையும் இந்த ஊரில் வசிக்கின்ற மக்களையும் எல்லா வகையான கொடுமையான பிரச்சனைகளிலிருந்தும் அம்பாள் காத்து வர்றாங்க. ஓம் சக்தி தாயை போற்றி வாருங்கள். ஆலயத்தினுடைய உள்பகுதி இங்கே பார்த்தீங்கன்னா திருமண தடைகளை போக்கக்கூடிய அளவில் இந்த ராகு கேது தோஷங்கள்லாம் நீக்கக்கூடிய அரச மரமும் வேப்ப மரமும் மேலே எடுத்துருங்க. அரச மரமும் வேப்ப மரமும். நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய பதிவில் வந்து குறிப்பிட்டபடி அரச மரமும் ஆளும் அரசும் வேம்பும் இணைந்திருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல திருக்கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. யாரா அரச மரத்துக்கும் வேம்புக்கும் அப்போ கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்போ வந்து திருமண தடைகள் சுத்தமாக நமக்கு நீங்கிடும். இங்கே வந்து அதே போன்று இந்த நூல் போட்டு திருக்கல்யாணம் ஒவ்வொரு வருஷமும் வருஷம் வருஷம் திருக்கல்யாணம் இங்கே நடக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா நூல் கட்டியிருக்காங்க. இது வந்து திருக்கல்யாணம் பண்ணதுக்கான அடையாளம். எந்த இடத்துல நான் ஏற்கனவே முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன், எந்த இடத்துல அரச மரமும் வேம்பும் இணைந்திருக்கோ அந்த இடத்த நம்ம வந்து மனதார வணங்கி நமக்கு தோஷங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய திருவுருவம் பொதிந்து இங்கே வந்து ஜீவசமாதி பீடம் போன்று இங்கே அமைச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இங்கே ஆலயத்தில் இதில் பக்கத்துலேயே மடப்பள்ளி வச்சுருக்கிறாங்க அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு. இந்த ஆலயத்தில் இடதுபுறம் வந்து ஆஞ்சநேயர் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். அதனால் ஆஞ்சநேயர் இல்லைன்னா ராமாயணமே கிடையாது. நான் ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம என்ன வேண்டுறோமோ என்ன கடினமோ அதை வந்து சீக்கிரமாக முடித்து கொடுத்துருவார் ஆஞ்சநேயர். இதுதான் இந்த வீரமா காளியம்மன் ஆலயத்தினுடைய சிறப்பு. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூர் புன்னைநல்லூர், நம்ம திருவாரூர்லேருந்து நேராக வந்தீங்கன்னா மாரியம்மன் கோவில் ஸ்டாப்லேயே இறங்கிக்கலாம். மாரியம்மன் கோவில் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் முன்னாடி உள்ள ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா ஸ்ட்ரைட்டு திருவாரூர் டு தஞ்சாவூர் பஸ்ஸில் வரக்கூடிய திருவாரூர் டு தஞ்சாவூர் சாலையில் புன்னைநல்லூர் இறங்கலாம். அதுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காளி இருக்குது. சக்தி ஓம் சக்தி தாயே போற்றி. இந்த சக்தியை வந்து வணங்குறப்ப நமக்குள்ள எல்லா கடினங்களும் நம்மளை விட்டு பறந்து போயிடும். புன்னைநல்லூர் வர்றவங்க கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து சக்தி வீரமா தாயையும் இந்த ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு ஷேர் பண்ணணும். ஓகே, நன்றி.